கன்னியா ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னியா ராசி இந்த ஐப்பசி மாத பலன் கன்னியா ராசிக்கு எப்படி இருக்கும்? ஐப்பசி மாதத்தில் கன்னியா ராசிக்கு சூரிய பகவான் 12 கூடியவன் 2க்கு வரார். ராசி அதிபதியும் 2ல் தான் இருக்காரு. எத்தனை தேதி வரைக்கும் இருக்காரு? 7ஆம் தேதி வரைக்கும் புதன் 2ல் இருக்கார். அப்புறம் 3க்கு போகிறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி இருப்பதனால விரயங்கள், குடும்பம் மூலியமாக விரயங்கள் ஏற்படுங்க. குடும்பத்துக்காக விரய செலவுகள் கன்னியா ராசிக்காரங்களுக்கு அதிகம் தன விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குதுங்க. அப்புறம் உங்களுக்கு சயான சுகம் என்று சொல்லக்கூடியது சந்திரன் கேது இருக்கிறதுனால தூங்கும்போது பல கனவுகள் வரக்கூடிய தன்மையும் நம்ம தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய தன்மையும் இருக்குது. ஏன்னா கேது இருந்தாவே அந்த ஞான நிலை, ஏதாவது ஒரு நம்ம சிந்தனை, ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் நமக்கு கனவுகள் அதிகமாக வரக்கூடிய தன்மை சிம்மராசிக்காரங்களுக்கு கேது சந்திரன் சேர்க்கை பெற்று 12ஆம் இடத்துல இருந்தால் மனநிலை ஒரு குழப்பங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதுக்கு தெளிவே கிடைக்காதுன்னு வச்சுங்களேன். அந்த காலகட்டமாக சிம்மராசிக்காரர்கள் ஒரு தெளிவில்லாத ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு அப்படி தான் இருக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்ததாக உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி 3ல் ஆட்சி பெறுகிறாருங்க. செவ்வாய் ஆட்சி பெற்றால் நமக்கு என்ன, அஷ்டமத்தில் இருந்தால் தான் பிரச்சனை. 3ல் இருக்கும்போது நமக்கு வந்து தைரிய வீரியம் தன்னம்பிக்கை சகோதரனால நன்மை அப்படிங்கிற ஒரு தன்மையில் உண்டு. அதுக்கடுத்து 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். நம்ம எதிரியை வெல்லக்கூடிய தன்மையும் நோயை வெல்லக்கூடிய தன்மையும் உங்களுக்கு பலத்தை கொடுக்குதுங்க. அதனால் முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்குது, 6ஆம் இடமும் நல்லா இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாங்க. உங்களுக்கு கன்னியாராசிக்காரங்களுக்கு கண்டச்சனி நடக்குதுங்க. அதாவது 7ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்போ 7ஆம் இடத்துல சனியை பார்க்கும்போது நம்ம வந்து நம்மளை எதையுமே வேகமாக பயணிக்க விட மாட்டார். கன்னிராசிக்காரங்களுக்கு நிதானத்தை கடைப்பிடிப்பது, நிதானமாக இருப்பதும் உங்களுக்கு நல்லதுங்க. அவசரப்பட வேண்டாங்க. அதே மாதிரி ஒப்பந்த தொழில் எதுவுமே செய்யாமல் இருப்பது கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது. அதாவது கணவராக இருந்தால் மனைவி பேச்சை கேட்கணும், மனைவியாக தான் கணவர் பேச்சை கேட்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேச்சை கேட்டு நடப்பது நல்லதுங்க. இல்லாட்டி வீண் விவாதங்கள், வீண் சண்டைகளும், ஏன்னா கண்டச்சனி நடக்கிறதுனால கணவன் மனைவி உறவு கூட பாதிக்குங்க ஒரு சிலருக்கு. அதை கருத்தை முன்வைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு கோச்சார பலன் தான். அதாவது ராசி பலனுங்கிறது ஒரு பொதுவான பலன். இந்த மாதத்துக்கு இதெல்லாம் நடக்கக்கூடும், நிகழக்கூடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அப்போ 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இப்போ 11ஆம் இடத்துக்கு வரார், லாபஸ்தானத்துக்கு வரார். அப்போ உங்களுக்கு பொருளாதார நிலையில் ஏதாவது ஒரு லாபத்தை கொடுக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு ஒரு வண்டியாக இருக்கட்டும், ஒரு நீங்கள் ஒரு சொத்தாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் நீங்கள் விற்கணும்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து விற்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைச்சிருங்க, லாபமும் கிடைக்குங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு லாபத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. அதே மாதிரி 7 குரு சுயசாரத்தில் வேறு இருக்கார். சுயசாரத்தில் இருப்பது ஒரு யோகங்க. அப்போ உங்களுக்கு மூத்தவர்களான ஒரு ஆதாயம் உண்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சொத்து ஏதாச்சும் விற்காமல் இருக்கிற சொத்தில் இந்த காலகட்டத்தில் விற்கக்கூடிய அமைப்பு, நிலத்தில் ஒரு ஆதாயம் உண்டு, வண்டி வாகனத்தில் ஒரு ஆதாயம் உண்டு. 7ஆம் இடம் நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறனால அங்கே கூட்டு பிஸ்னஸ் வேண்டாங்க, அது தேவையில்லைங்க. அது இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துரு என்ற கருத்தை முன்வைக்கிறேன். இந்த லாபமான ஒரு மாதத்தில் உங்களை வந்து நான் சந்திப்பேன். இந்த உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலனை சொல்லியிருக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு அடுத்த மாதம் உங்களோட கருத்தை கமெண்ட் இதில் தெரிவிங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வச்சிடறேன்.